15 வருடத்துக்கு முன்னால
தஞ்சாவூர் மாவட்டத்தோட திமுக தலைமை அலுவலகமா அறிவாலயம் கட்டப்பட்டுச்சு.
இத கருணாநிதி அவர்களே தொடங்கி வச்சிருக்கிறாரு.
ஆனா இந்த அறிவாலயம் கட்டினதிலிருந்து இதுவரைக்கும்
சொத்து வரியோ பாதாள சாக்கடை வரியோ 15 வருஷமாச்சு, இன்ன வரைக்கும் கட்டல.
இப்ப வரைக்கும் அறிவாலயம் கட்ட வேண்டிய நிலுவைத் தொகை 34,46,396 ரூபாய்னு தஞ்சை மாநகராட்சி அறிவிச்சிருக்கு.
15 வருடங்களாக சொத்து வரி கட்டாத கலைஞர் அறிவாலயம் நாக்குக்கு என்னதான் ஆச்சு? ஆக சொத்து வரி 15 வருடமாக கட்டாத கலைஞர் அறிவாலயம், இதுதான் இந்த ஆட்சியோட சிறப்பு. சொத்து வரி கட்டாதது ஒரு பக்கம் இருந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கு திமுக அரசாங்கத்திற்கு மேலும் ஒரு சவுக்கடி கிடைச்சிருக்கு. ஸ்டாலின் அவர்கள் பெயரை உள்ள சொல்றேன், ஆனா annamalai அவர்கள் வெளியிட்ட இந்த ஒரு சம்பவத்தால திமுக அரசாங்கமே அலறி போய் நின்றுட்டு இருக்காங்க. பாத்திரலாமா? Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். திமுக கனவு கண்டது, இந்த ஒரு வருடம் நம்ம கையில இருக்கு, ஆட்சி இருக்கு, இதை பயன்படுத்தி திட்டத்துக்கெல்லாம் நம்ம பேரை போட்டு நம்ம தான் சொந்த காசுல கொடுக்கிற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மண் கோட்டை கட்டி வந்தாங்க. ஆனா அதற்கு சுட தண்ணி ஊத்தி அந்த கோட்டையை கலைச்சு விட்டுருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றம் எந்த மாதிரியான ஒரு சுடத்தண்ணியை ஊத்திருக்கு அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களின் பெயரை இனிமே எந்த திட்டத்திலையும் இடம்பெயரக்கூடாது, ஸ்டாலின் பெயருக்கு தடை விதித்திருக்கிறது. அரசு அறிவிக்கக்கூடிய திட்டங்களில் முதலமைச்சரின் புகைப்படத்தை வேணா ஒட்டிக்கிங்க உங்க ஆசைக்கு, ஆனா உங்களோட பேரு இடம்பெறவே கூடாது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சவுக்கடி கொடுத்திருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்துக்கு கொடுத்த அடிதான் இது. CV Shanmugam அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் தொடுத்த வழக்குல தான் இந்த மாதிரியான அதிரடி உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனா பாருங்க, அடுத்ததா இன்னொரு திட்டத்துக்கு பேர் வச்சிருந்தாங்க, நலம் காக்கும் ஸ்டாலின். ஆனா அந்த திட்டம் வரத்துக்கு முன்னாடியே உங்களோட பேர் அங்கிருந்து தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் நலம் காக்கும் முதல்வர் அப்படின்னா வச்சுக்கோங்க. இப்போதான் தான் நலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தார். அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு திட்டமா?
ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்த திட்டங்கள்லாம் என்ன ஆச்சு? ஒன்றும் கை கொடுக்கலையோ? ஓடிபி கேட்கக்கூடாது, ஸ்டாலின் அவர்களோட பெயரை வைக்கக்கூடாது. வாரே வா, அடிமேல் அடியா இருந்துகிட்டே இருக்கு. செந்தில் பாலாஜி இன்னொரு பக்கம் திமுக அரசையே அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கார். செந்தில் பாலாஜியால இன்னொரு பக்கம் திமுக அரசாங்கமே நீதிமன்றத்துல அசிங்கப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் உயர் நீதிமன்றத்தில் இல்ல, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அசிங்கப்பட்டுட்டு இருக்கு திமுக அரசாங்கம். அரசின் திட்டங்களில் முதலமைச்சர் போன்ற பதவியை பயன்படுத்தலாம், ஆனா தனிப்பட்ட நபரின் பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு சென்னை உயர் நீதிமன்றம். ஐயா, அப்படியே முன்னாள் முதல்வர் பேரையும் தூக்கிட சொல்லுங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா இவரோட பேருந்து நிலையம், இவரோட தெரு, இவரோட நகர், இது மாதிரி எல்லா இடத்துக்கும் நூலகத்துக்கு என்னென்ன பேர்லாம் வைக்க முடியுமோ எல்லா இடத்துக்கும் முன்னாள் முதல்வர் பேரை வச்சிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த ஊழல் செய்யாத பெருந்தலைவர் பேரெல்லாம் போய் கழிவறையில் வச்சாங்க. இனிமே எந்த ஒரு தலைவர்களோட பெயரையும் இந்த மாதிரி வைக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டுருங்க ஐயா. இதுக்கு முன்னாடி இருந்தாலும் அதை நீக்கவும் ஒரு உத்தரவை போட்டுருங்க. ஏன் அப்படின்னா நல்லவர்கள் பெயரெல்லாம் எடுத்துட்டு போய் இவங்களோட வன்மத்தை தீர்த்துக்கிறது ஒரு இடத்துல வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மக்களோட எழுச்சி, மக்களோட கோபத்தினால தான் அது மாற்ற வேண்டியதாக இருக்கு. ஆனால் இதே போக்கில் போயிட்டு இருந்ததுன்னா தமிழ்நாட்டையே கலைஞர் நாடுன்னு மாற்றினாலும் மாற்றிடுவாங்க ஐயா. அதனால தான் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஆனால் அடுத்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது தான் இன்னும் தூக்கலை. விளம்பரம் மூலமாக அரசு திட்டத்தை செயல்படுத்தும் போது அதுல எந்த ஒரு முன்னாள் முதலமைச்சர் மற்றும் சித்தாந்த தலைவர்கள் புகைப்படமோ கட்சி சின்னமோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனா துணை முதல்வர் அவர்கள் எந்த அரசு நிகழ்ச்சியா இருந்தாலும் தொடங்கி வைக்கிறதா இருந்தாலும் அவரோட சட்டையில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்களேன்.
When BJP is like, they are getting very anxious. They don't know how to reply for the CAG scam. That is why they are twisting.
புதுமை பெண் திட்டத்தின் மூலம் வருஷம் வருஷம் 6 லட்சம் மாணவர் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறார்.
இப்போ சொன்ன உத்தரவை கண்டிப்பா இவருக்கு தான் போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா எந்த ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறதா இருந்தாலும் தான் கட்சி சின்னத்தை, அந்த இளைஞர் அணி அப்படின்றத திமுக சின்னத்தை டிஷர்ட்ல போட்டு நிக்கிறாருங்க நம்ம துணை முதல்வர். அதுக்காக தான் சொல்லியிருந்திருப்பாரு இது கூடாது அப்படின்னு சொல்லி. சின்னவரே திருத்திக்கோங்க, உயர்நீதிமன்றம் உங்களுக்கு சேர்த்து தான் சொல்லியிருக்கு. 15 வருடத்துக்கு முன்னால தஞ்சாவூர் மாவட்ட திமுக தலைமை அலுவலகம் கலைஞர் அறிவாலயம் அது கட்டப்பட்டது. இத கருணாநிதி அவர்களே தொடங்கி வச்சிருக்கிறாரு. ஆனா பாருங்க, இந்த கட்டடம் கட்டினதுல இருந்து இன்ன வரைக்குமே சொத்து வரியோ பாதாள சாக்கடை வரியோ இன்ன வரைக்கும் கட்டல. 15 வருஷமாச்சு, இன்ன வரைக்கும் கட்டல. இன்ன வரைக்கும் அந்த அறிவாலயம் கட்ட வேண்டிய நிலுவை தொகைன்றது 34 லட்சத்துக்கு மேல. இதை தஞ்சை மாநகராட்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த தகவலை வெளியிட்டது தஞ்சாவூர் மாநகராட்சி. அவங்களோட இணையதள பக்கத்துல வரி கட்டாதவர்கள் வரிசையில தஞ்சையில இருக்கக்கூடிய கலைஞர் அறிவாலயமும் இருக்கு. 34 லட்சத்துக்கு மேல நிலுவைத் தொகை இன்ன வரைக்கும் கட்டலீங்கய்யா அப்படின்னு சொல்லி திமுக அரசாங்கத்துல திமுகவுக்கு தஞ்சாவூர்ல இருந்து ஒரு அடி. இதுல என்ன கொடுமை அப்படின்னா, பெயரு கலைஞர் அறிவாலயம், அதை திறந்து வச்சது கருணாநிதி அவர்கள். ஆனா அது யாரோட பேர்ல இருக்கு அப்படின்னா, மறைந்த திமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த அன்பழகன் அவரோட பேர்ல இருக்கு. இப்போ தஞ்சாவூர் மாநகராட்சி வெளியிட்ட பட்டியல்ல யாரோட பேர்ல இருக்கு அப்படின்னா, திமுகவின் செயலாளர் அப்படின்னு போட்டு அன்பழகன் அவரோட பேர்ல 34 லட்சம் வந்து நிலுவைத் தொகை பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பட்டியலை வெளியிட்டு வச்சிருக்காங்க. இதுல மேலும் சிறப்பு என்ன அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி வருஷத்துக்கு இந்த சொத்து வரின்றது 1,70,000 தான் இருந்தது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2022ல இருந்து சொத்து வரி ஏத்தின பிறகு 1,70,000 இருந்த சொத்து வரி 3,70,000 மாறி இருக்கு. இதுல நமக்கு தெரிய வர பாடம் என்ன அப்படின்னா, சொத்து வரி இவங்க பல மடங்கு ஏத்துவாங்க. ஏன்னா கட்ட போறது மக்கள் தானே, நம்ம தான் கட்ட மாட்டோமே. கட்டி இருந்தாதான் கலைஞர் அறிவாலயம் தஞ்சாவூர்ல இருக்கிறதுக்கு இவங்க கட்டி இருந்திருக்கணுமே. 1,70,000 இருந்தது, இவங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் 3,70,000 மாறி இருக்கு. ஆனா இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 34 லட்சத்துக்கு மேல இருக்கக்கூடிய நிலுவைத் தொகையை திமுக கட்டல. இதுல யாரு ஏமாளி, யாரு வரி கட்டணும்? அப்போ சொத்து வரிலாம் நமக்கு மட்டும்தானா? ரவுடிகளை சிறைக்கு வந்து அழைத்து செல்லும் போது ரவுடிங்க வந்து அத்துமீறல் பண்ணியிருக்கிறாங்க. எதுல? காவல்துறை வாகனத்திலேயே வச்சு போலீசாரை ஒருமையில திட்டி இருக்கிறாங்க. உன் முகத்தை பார்த்துட்டேன், நீ வெளியே வர முடியாதுன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில அவ்வளவு காவல் அதிகாரி முன்னாடியே காவல்துறை வாகனத்துல வச்சு காவல் அதிகாரிகளை ரவுடிகள் மிரட்டி இருக்கிறாங்க. இந்த வீடியோவை வெளியிட்டு annamalai அவர்கள் பல கேள்வியை முன் வச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதன் மூலியமா என்ன தெரியுது? சமூக விரோதிகளுக்கு இந்த சட்டத்தின் மீது, இந்த அரசின் மீது எந்த விதமான பயமும் இல்லை அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுதே. திமுக ஆட்சியில ரவுடிகள் தான் ஆட்சி செய்கிறார்கள். இது திமுக ஆட்சியில இது ரவுடிகள் ஆட்சி அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வார்த்தையினால இந்த ஒரே வார்த்தையில ஒட்டுமொத்த திமுக அரசாங்கமும் அலண்டு அலறி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஆனா திமுகவின் 200 ரூபாய் ஊடகங்கள்லாம் எந்த மாதிரி செய்தியை வெளியிடுறாங்க தெரியுங்களா? annamalai அவர்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போடுறாங்க. எனக்கு தான் செய்தி கிடைச்சது. அடுத்து வரக்கூடிய தேர்தலில் திமுகவில் முதல்வர் வேட்பாளரா உதயநிதி அவர்களை நிறுத்த போவதா ஒரு செய்தி கிடைச்சது. இது மட்டுமா தகவல் அப்படின்னா, விசிகா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் எங்க கூட்டணியில நான் ஏன் வந்து துணை முதல்வர் பதவி கேட்கணும், ஏன் நான் முதல்வரா நிக்கிறது தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி பேசினார் இல்லைங்களா? அதன் அடிப்படையில முதல்வர் வேட்பாளராக அவர் கேட்க போறாருன்ற தகவலும் நமக்கு கிடைச்சது. இந்த தகவலை ஒரு பரபரப்பா கொடுக்கலாம், நான் கொடுக்கல. ஆனா இவங்க annamalai அவர்கள் வரக்கூடிய தேர்தலை போட்டியிட போவதில்லையாம், விரும்பவில்லையாம், இதுதான் செய்தி. ஆனா annamalai அவர்கள் வெளியிட்ட இந்த சம்பவத்தை செய்தியை பெருசா போட மாட்டாங்க. ஏன் கள்ளக்குறிச்சி விஷயத்தையே பெருசா எடுத்துக்கல, அஜித்குமார் வழக்கையும் பெருசா எடுத்துக்கல, இன்னும் பல வழக்குகளை நாங்கள்லாம் கண்டுக்க மாட்டோம். இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் எந்த வழியில போயிட்டு இருக்காங்க தெரியுங்களா? நமக்கு எப்பவுமே காந்தி வழிதான். இந்த செய்தியை சொல்ல வேண்டாம் தான் நினைச்சேன், ஆனா சொல்லிதான் ஆகணும். வைகோ அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், இம்மி அளவும் தொடர்பு கிடையாது, எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்தை கொண்டும் இந்துத்துவா சக்திகளோடு RSS பின்னணியில் இயங்கக்கூடிய பாஜகவோடு மதிமுக இம்மி அளவும் உடன்பாடோ தொடர்போ வைத்து கொள்ளாது. ஆமா, ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த கட்சிகளோட தான் கூட்டணி வச்சுப்பாங்க. இவங்க இந்த மாதிரி நல்லவர்கள் கூட, தேசபக்தி உள்ளவர்கள் கூட ஏன் கூட்டணி வச்சுக்க போறாங்க? ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த அந்த மாதிரியான கட்சி கூட தான் கூட்டணி வைப்பாரு. இங்க இம்மி அளவும் இவர் கூட்டணி வைக்க வேண்டாம். நல்லவங்க இருக்கிற இடத்துல இவர் எதுக்கு? இன்னொன்னு, இவரை யாரு கூப்பிட்டா? கடைசியா உங்களுக்கு ஒரு வகுப்பு. நீங்க தமிழ் மொழி படிச்சிருக்கீங்க, இப்போ தங்கிலீஷ் கூட படிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா திராவிட மொழின்னு ஒன்று இருக்கு, திராவிட பாஷை. அதை உங்களுக்கு நான் சொல்லித்தரணும்னு ஆசைப்பட்றேன். அதில் ஒரு சில வார்த்தைகள்லாம் இருக்குது, அதுலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். நோட்டு எதாவது எடுக்கிறதுனா எடுத்துக்கோங்க, இந்த எழுதுவதற்கு எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வார்த்தைலாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் உதவலாம். இதில் நம்ம பார்க்க போகிறது மக்கள் சொல்லக்கூடிய மக்கள் மொழி, திமுக அரசாங்கம் சொல்லக்கூடிய திராவிட மொழி சொல்ல போகிறேன். முதல் வார்த்தையா மக்கள் மொழி, மின் கட்டண உயர்வு, மின் கட்டண திருத்தம், கள்ளச்சாராயம், முறைப்படுத்தப்படாத மதுபானம் அல்லது விஷச்சாராயம், குடிகாரர், மதுப்பிரியர். இப்ப தமிழகத்தில் அதிகமான மதுப்பிரியர்கள் இருக்கின்றனர். இதெல்லாம் பெருமையா? திமுக அரசாங்கத்தோட கடமை. லஞ்சம், அன்பளிப்பு. இதில் போட்டிருக்கிற புகைப்படம் தான் இன்னும் மாசா இருக்கு. முடிஞ்சா இதில் காட்டுறோம் நாங்கள். கள்ளக்காதல், திருமணம் கடந்த உறவு, கட்ட பஞ்சாயத்து, சமூக பேச்சுவார்த்தை. எந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. திராவிட மொழி தான் அவசியமான மொழின்னு நினைக்கிறேன். திருட்டுக்கு அப்ப என்ன சொல்லுவாங்க? ஓ, அடுத்து கிட்னி திருட்டு, கிட்னி முறைகேடு. இது மாதிரி இன்னும் உங்களுக்கு என்னென்ன திராவிட மொழிலாம் தெரியும், திராவிட வார்த்தைகள்லாம் தெரியுன்றதெல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் சில திராவிட வார்த்தைகளை, மொழியை உங்களுக்கு நான் கற்றுத்தரேன்.